இதனிடையே அரச வாகனங்கள் முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இன்று முறைப்பாடொன்றை பதிவு செய்தது.
මේ රටේ මහ ජනතාවගෙන් බදු මුදලින්
වාහන 833ක් ජනාධිපති කාර්යාලයේ ඒගොල්ලන්ගේ ලේඛනවල සටහන් වෙලා තියෙනවා.
இந்த நாட்டின் மக்களின் வரிப்பணத்தில் ஜனாதிபதி செயலகத்திற்காக வாங்கப்பட்ட 834 வாகனங்கள் பட்டியலில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளன.
අධිසුඛෝපභෝගී වාහන තියෙනවා. ඒකෙන් වාහන 29 2022 වෙනකොටත් අතුරුදහන් වෙලා තියෙනවා.
அதி சொகுசு வாகனங்கள் உள்ளன. அதில் 29 வாகனங்கள் 2022 காணாமல் போயுள்ளன.
හිටපු ජනාධිපතිවරුන් සහ නිලධාරීන් තමන්ට හිතවත් පුද්ගලයන්ට අල්ලස් වශයෙන් තමන්ගේ හිතවත් තමන්ගේ රජයට සහයෝගය දක්වන පුද්ගලයන්ට අල්ලස් වශයෙන් දීපු වාහන තමයි.
ஜனாதிபதியும் உத்தியோகத்தர்களும் தமக்கு இறங்கியவர்களுக்கு லஞ்சமாக, தமது அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கியவர்களுக்கு லஞ்சமாக வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. வாகனங்களை வழங்கும் போது வாகனங்களுக்கு சாரதியையும் வழங்குவார்கள், எரிபொருள் வழங்குவார்கள்.
මේ වාහන දෙනකොට මේ වාහනවලට රියදුරෙක් දෙනවා, ඒවට තෙල් ගහනවා.
அனைத்தும் சுற்று நிரூபத்திற்கு உட்படாமல் ஜனாதிபதி செயலகத்தினால் வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
මෙන්න මේ සියලු දේවල් චක්‍ර ලේඛන වලට පටහැනිව ජනාධිපති කාර්යාලයේ වාහන දීලා තියෙනවා.
சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகிய முன்னாள் ஜனாதிபதிகளின் கீழேயே வாகனங்கள் பகிரப்பட்டுள்ளன.
චන්ද්‍රිකා කුමාරතුංග, මහින්ද රාජපක්ෂ, මෛත්‍රීපාල සිරිසේන, ගෝඨාභය රාජපක්ෂ, රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිවරයා යටතේ තමයි මේ ජනාධිපති කාර්යාලයේ වාහන දීලා තියෙන්නේ.
இந்த வாகனங்கள் பாவிக்கப்பட்டமையால் நாட்டிற்கு ஏற்பட்ட இழப்பு, அவர்களுக்கு வழங்கிய எரிபொருள், வாகனங்களை பராமரிப்பதற்கு பில்லை காட்டி பணம் பெறப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
එතකොට මෙන්න මේ රථවාහන භාවිතා කිරීමෙන් රටට සිදු වූ අලාභය, ඒ වගේ රථවාහන සභා ලබා දුන්නු ඉන්ධන, ඒ වගේම අපිට ආරංචි වෙනවා මෙන්න මේ වාහන නඩත්තු කරන්න වංචනික ලෙස බිල්පත් ඉදිරිපත් කරලා මුදල් අරන් තියෙනවා කියලා.
அந்த கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் விசாரணை செய்து மக்களின் வரிப்பணத்தினை பெற்றுள்ளமை தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும்.
අල්ලස් කොමිසමෙන් පරීක්ෂණ ආරම්භ කරන්න ඕන.